கனி சரியான சனி வேலையை வந்து பார்த்து விட்டு போயிட்டாங்க. சும்மாவா சொன்னாங்க, கனின்றவங்க வந்து பாசம் அப்படின்ற விதையை போட்டு மரமாக வளர்த்தி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வந்து பிடுங்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரியான ஆளுன்னு சொல்லிட்டு சும்மாவா சொன்னாங்க. அந்த மாதிரி தான் நம்ம கனி பார்த்திங்கன்னா இனிக்க இனிக்க கனியாக வந்து பேசி எல்லாத்தையும் வந்து தன்னோட வலைக்குள்ளே வந்து வீசிடுறாங்க. அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் வந்து யார் யாரெல்லாம் பிடிக்கலையோ அப்படியே வந்து சைடு கேப்பில் வந்து குத்திட்டு போயிடுது. போன வாரம் பார்த்திங்கன்னா திவ்யா கிட்ட அதே மாதிரி தான் நல்ல மாதிரியே வந்து ஒரு ஒப்பந்தம் வந்து போட்டு கடைசியில் எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, இது ஏன் கேம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா கனி வந்து எல்லாத்தையும் வந்து ஒதுக்கி விட்டு போனாங்க. அது ரொம்ப கேவலமாக இருந்தது. அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கும் வந்து பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா, பார்வதி வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், தற்போது வந்து வார்டனாக இருக்காங்க. எஃப்ஜே பார்வதி அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வந்து வார்டன்ஸ் அந்த மாதிரி வந்து இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது வார்டனாக இருக்கக்கூடிய பார்வதி வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து கூப்பிட்டு காலை வந்து அழுத்த சொல்லியிருக்காங்க. எப்போ அப்படின்னா நைட்டு வந்து அழுத்த சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, நேற்று ஃபுல்லாக வந்து கிச்சனில் வந்து ஃபுல் டே வந்து நின்றுட்டே இருந்திருக்காங்க. அவங்க தான் வந்து சாப்பாடு போட்டிருக்காங்க, எல்லாருக்கும் வந்து சாப்பாடு செஞ்சு எல்லாருக்கும் வந்து பரிமாறிருக்காங்க. பாத்திரம் வெஷல் வாஷிங் எல்லாமே வந்து அவங்க தான் வந்து பண்ணியிருக்காங்க. அப்படின்றப்ப ரொம்பவே வந்து டயர்டாக இருந்திருக்கு. நைட்டு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து கூப்பிட்டு கொஞ்சம் காலை மட்டும் பிடிச்சி விடு அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருப்பாங்க போல். அந்த ஸ்டூடெண்ட்டை வந்து காலை பிடிச்சி விட்டு போயிருக்காங்க. ஸோ அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் வந்து பார்க்கல. பட் வந்து இது வந்து இந்த வெளிவந்த அந்த காட்சிகளை வச்சு தான் வந்து நான் பேசுகிறேன். பட் என்ன ஆச்சு அப்படின்னா, இதை கனி அவர்கள் வந்து கேள்விப்பட்ட கனி வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, போயிட்டு பிரின்ஸிபால் கிட்ட அமித் கிட்ட வந்து முறையிடுறாங்க. இந்த மாதிரி தான் காலை வந்து அழுத்துறாங்க அப்படின்ற மாதிரி கனி இவர்கிட்ட யார்கிட்ட ஃப்ரஜின் கிட்ட போய் சொல்கிறாரு. கனி ஃப்ரஜின் கிட்ட சொல்கிறாங்க. ஃப்ரஜின் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மேலே இருக்கக்கூடிய ஹெட் ஆஃபீஸரான நம்ம அமித் கிட்ட வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் சார் சொல்கிறாங்க, ரெண்டு புகார் வந்து வந்திருக்கு, ஒரு புகார் வந்து இன்னொன்று இந்த புகார் தான் இந்த புகார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புகார் வந்து சொல்கிறாங்க. பார் வந்து இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டை வச்சு கால் அழுத்த சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. சொன்ன உடனே அந்த இடத்துல பார்க்கணுமே நம்ம விக்ரம் கால் அழுத்த சொல்லிட்டாங்களா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து துள்ளுறாரு. அந்த மனுஷன் ரொம்ப கிரிஞ்சாக வந்து ஆக்டிங் பண்ணுறாரு. அது என்னது ஹிட்லரோ ஏதோ ஒரு கேரக்டரில் வந்து பண்ணுறாப்புல, ரொம்ப கேவலமாக இருந்தது. ரொம்பவே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப மோசமாக பண்ணுறாரு. ஃபன் பண்ணுறாரு ஓகே தான், பட் வந்து தன்னை வந்து ஒரு மாதிரி ரொம்ப இறங்கி போய் செய்கிற மாதிரி இருந்தது. நல்லா இருக்குது, பட் ரொம்ப கிரிஞ்சு பண்ணுற மாதிரி எனக்கு வந்து தோணுது. ஸோ இந்த இடத்துல கனி சொன்ன அந்த ஒரு வார்த்தையால் ஒட்டுமொத்த வீடுமே வந்து பகீர்னு ஆயிடுச்சு. என்னடா இவன் வந்து கால் அழுத்த சொல்லிட்டாலும் எப்படி வந்து சொல்லலாம், ஒரு ஸ்டாஃப்னால் வந்து இந்த மாதிரி தான் வந்து பண்ணுவாங்களா, இப்படி தான் வந்து ஸ்டூடெண்ட்டை வந்து கால் அழுத்த சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து எல்லாம் பேசிட்டே இருக்காங்க. அப்போ வந்து பாரு வந்து அட்ரஸ் பண்ணுறாங்க, இதை நம்ம வந்து தனியாக பேசிக்கலாம், எல்லோரும் இருக்கும்போது வந்து பேசணும் அப்படின்னா வந்து அது வந்து வேறு மாதிரி வந்து போகும். நைட்டு ஃபுல்லாக வந்து எல்லா பாத்திரத்தையும் வந்து விஷயம்லாம் வந்து வாஷ் பண்ணேன், அதனால் வந்து கால் டயர்டாக இருக்குன்றனால தான் நான் கேஷுவலாக தான் வந்து சொன்னேன். நான் வந்து ஸ்டாஃபு ஸ்டூடெண்ட்டு, நீங்கள் வந்து இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யாரையுமே சொல்லலை. எதுக்கு இதை வந்து பெருசாக்குறீங்க, தயவு செஞ்சு இதை வந்து பெருசாக்காதீங்க, எதுனாலும் நம்ம வந்து தனியாக வந்து பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி பாரு வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. பட் அந்த இடத்துல இதை வந்து ஊதி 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 பெருசாக்குற வேலையை வந்து கனி அவர் வந்து பண்ணிட்டு இருந்தால் அதை வந்து பார்க்க முடிந்தது. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கும் தெரியல, வேணும்னே பண்ணாங்களா அது வந்து பண்ணலையான்னு சொல்லிட்டு அந்த ஃபுட்டேஜ் வந்து பார்க்கல. பட் இந்த இடத்துல வந்து எனக்கு தெரிஞ்சு பாரு பேசுறதை வச்சு பார்க்கும்போது அது கேஷுவலாக தான் வந்து தெரிஞ்சுது. இப்போது வீட்டில் வந்து அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, கால் வலிக்குது கொஞ்சம் காலை பிடிச்சி விடுன்னா வந்து பிடிச்சி விட்றாங்களா, அந்த மாதிரி கூட அவங்க வந்து பண்ணியிருக்கலாம். அதை விட்டுட்டு இதை வந்து ஒரு பெரிய விஷயமா மாற்றி இதன் மூலிமா வந்து ஒரு கேமை ப்ளே பண்ணுற அந்த வித்தைகள் எல்லாமே நம்ம கனிக்கு மட்டும்தான் தெரியும். ஒருவேளை சம்மந்தப்பட்ட அந்த ஸ்டூடெண்ட் வந்து என்னை வந்து கால் அழுத்துறாங்க, எனக்கு வந்து பிடிக்கல, இது வந்து பேட் பிஹேவியராக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேசினாங்கன்னா அது அடுத்த விஷயம். பட் இதை வந்து எதுக்கு தேவையில்லாமல் கனி வந்து நான் சொல்கிறேன், நான் வந்து பெரிய ஸ்டாஃபு, நான் வந்து தமிழ் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத வார்த்தைகளை வந்து வித்தைகளாக வந்து போட்டு விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக புரியல. உங்களுக்கு ஏதாவது புரியுது கனி பண்ணுறதை பற்றி, உங்களுக்கு ஏதாவது காண்ட் ஆகுது, அவங்கள பற்றி ஏதாவது ஒப்பீனியன்கள் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் போடவும். நன்றிகள்.